கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே இருப்பாராக என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது கோலியாத் வந்து நிற்கும் போது, கோலியாத் எதிர்க்க கோலியாத்தை சண்டை போடுறதுக்கு தாவீது வரும்போது சவுல் சொல்றாரு, உன்னால முடியாதுப்பா, அவர் யுத்த வீரன், நீ இளைஞனா இருக்க சொல்லும்போது தாவீது என்ன சொல்லுவாருன்னா, நான் வந்து எங்க அப்பாவோட ஆட்டை மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு விசை ஒரு சிங்கம் வந்துச்சு, ஒரு விசை கரடி வந்துச்சு, அது என் ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு போகும்போது நான் அதை தொடர்ந்து போய் அது ரெண்டையுமே அடிச்சு கொன்னு அந்த ஆட்டுக்குட்டியை மீட்டு விட்டேன். அது போல இந்த பெலிஸ்தனும் எனக்கு இருக்கான், நான் அவனை மேற்கொள்வேன் அப்படின்னு சொல்லும்போது சவுல் போயிட்டு வாப்பான்னு சொல்லுவார். அதன்படி போவார் சவுல். தாவீது போய் அந்த கோலியாத்தை ஜெயம் எடுக்கிறார். இந்த வேளையில பாத்தீங்கன்னா தாவீதோட வாழ்க்கையில அவர் சிறு அநேக பிரச்சனைகளை அவர் சந்திக்கிறார், அநேக எதிர்ப்பை சந்திக்கிறார், அநேக போராட்டங்களை சந்திக்கிறார். சிங்கம் வருது, ஜெயம் எடுக்கிறார். கரடி வருது, ஜெயம் எடுக்கிறார். கோலியாத் வருது, ஜெயம் எடுக்கிறார். அவர் எந்தெந்தெல்லாம் யாரெல்லாம் எதிராக வர்றாங்களோ, எத்தனை யுத்தம் பண்ண வந்தாலுமே அது ஜெயம் எடுக்கிறார். தாவீது கர்த்தர் இருத்து ஏற்றவனாக மாறுவார், ஜெயம் உள்ள வாழ்க்கை வாழ்கிறார். தாவீதுக்கு இந்த அனுபவம் இல்லைன்னு வச்சிருங்க, கரடி வரல, சிங்கம் வரல, கோலியாத் வரல, எதுவுமே வரலன்னா அப்ப அதுல வந்து அவர் எப்படி அது அவர் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? ஆனா அவர் வரும்போதும் ஜெயம் எடுக்கிறார். இந்த வேளையில் நமக்கு வாழ்க்கையிலுமே அநேக பிரச்சனை வரும். நம்மளே நினைப்பாங்க, எந்த பிரச்சனை வேண்டாம், இல்லை எல்லாருமே ஒரு சமாதானமா எந்த தொந்தரவு இல்லாத வாழ்க்கை விரும்புவாங்க. ஆனா உண்மையான ஒரு நம்ம கர்த்தருக்குள் வரும்போது பிரச்சனை வேணும்னு சொல்லாண்டா, ஆனா வந்த பிரச்சனை நம்ம ஜெயம் எடுக்கணும். ஆண்டவரே, எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் ஜெயம் எடுக்க பலன் தாங்கன்னு கேளுங்க, கண்டிப்பா பலன் கொடுப்பார். ஏன்னா அன்னைக்கு தாவீதுக்கு கரடி சிங்கத்தை கொன்னு அந்த அனுபவம் இருந்தனால கோலியாத்தை ஜெயம் எடுத்தார். அடுத்து யுத்தத்துக்கு போகும்போது கரடி சிங்கத்தை கொன்னு கிருபை செய்தார், கோலியாத்தை கொன்னு கிருபை செய்தார். இந்த அடுத்த சீரிய படையை ஜெயம் எடுக்கிறார். இப்படி ஒவ்வொன்றா அந்த அனுபவத்துக்குள்ள ஒரு ஒவ்வொரு காலப்பகுதிகளில் ஒவ்வொரு ஜெயம் எடுக்க எடுக்க அப்படி ஆவிக்குரியதில் வளர்ந்துட்டே இருந்தார். இந்த வேளை நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக காரியங்களை போராடி இதுக்கு முன்னாடி ஒரு ஜெயம் எடுத்துக்கலாம். எல்லாரும் வாழ்க்கையிலும் ஜெயம் எடுத்துருப்போம். ஆனா ஒரு காலத்துல நம்ம சோர்ந்து போய் நின்றுவோம், என்ன போதும் நம்ம அமைதியா வாழ்வோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா கண்டிப்பா அந்த பூமியில வாழ்கிற நாட்கள் வர நமக்கு போராட்டம் உண்டு. ஏதோ ஒரு பாவ போராட்டமா இருக்கலாம், உலகக்காரிய போராட்டமா இருக்கலாம். எந்த போராட்டம் வந்தாலும் கர்த்தருடைய நாமத்தினால் நம்ம பரிசுத்தமா இருக்கணும். கர்த்தருடைய நாமத்தினால் அதை பலன் ஜெயிக்க கர்த்தர்ட்ட பலன் கேட்போம். அந்த பலன் கிடைக்கும் போதுதான் நீங்க பலன் ஒவ்வொரு யுத்தத்துக்கும் ஜெயம் ஜெயம் எடுக்க ஒரு காலத்துல உங்களை வல்லமையாக தேவன் பயன்படுத்துவார். நீங்க வல்லமையாக உங்க திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பவர்ஃபுல்லா நீங்க இருப்பீங்க. ஆவிக்குரிய விஷயத்தையும் பவர்ஃபுல்லா இருப்பீங்க. இந்த வேலையில நம்ம அர்ப்பணிப்போம். எல்லாம் உங்க வாழ்க்கையில என்னென்ன போராடிட்டு இருக்கீங்களோ, வியாதினாலேயோ பொருளாதாரத்தினாலேயோ பிசாசின் கிரியையினாலேயோ எதுல போராடிட்டு இருந்தாலும் இன்னைக்கு நீங்க கர்த்தர் அதான் ஜெயம் எடுக்கணும் ஆண்டவர், இந்த பிரச்சனை எனக்கு முன்பாக இருக்க உண்மைதான், நான் அதை ஜெயம் எடுக்கணும் ஆண்டவர் பிரேயர் பண்ணுங்க. கண்டிப்பா கர்த்தர் ஜெயம் எடுத்து தருவார். தாவீது ஜெயம் எடுக்க வச்சு தேவன் உங்களையும் ஜெயம் எடுக்க வைப்பார். இந்த பூமியில ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.